Praise Lord dear friends, இன்றைய கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய கிருபையின் வார்த்தையை பார்த்தீங்கன்னா சங்கீதம் 45:1 சொல்லுகிறது, என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது, நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன், என் நாவு விரைவாய் எழுதுகிறனுடைய எழுத்தாணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா, என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது. எப்பொழுது இருதயம் நல்லா நம்ம சந்தோஷமாக இருக்கும், ஏதாச்சும் நல்ல செய்தி இல்லாட்டி நல்ல ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது. சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காரியம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க மகிழ்ச்சியை கட்டுப்படுத்தவே முடியாது. அவங்க சிரிப்பு முகமாகவே இருப்பாங்க. என்னதான் அவங்க டென்ஷன் படுத்தி பார்த்தாலும் அவங்க சிரித்த முகத்தோட அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விசேஷம் குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே நல்ல விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா, நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ராஜா பற்றி ஒரு பாடுகிற கவியை அவர் சொல்லும்போது அவர் சொல்றாரு, என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது என்று. அது என்ன, ஒரு ராஜாவை பற்றி பாடும்போது ஒரு நல்ல விசேஷத்தினால் பொங்குகின்றது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி யார் அந்த ராஜா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யாரும் இல்லைங்க, நம்ம இயேசு தான். இது எதை குறிப்பிட்டிருக்குன்னா, இது இயேசுடைய பிறப்பை குறிக்கிறது. மரியாளுக்கு தூதனானவன் வந்து செய்தியை சொல்கிறான். அந்த செய்தியை கொண்டு போய் மரியாள் யார்கிட்ட சொல்கிறாங்கன்னா எலிசபெத் கிட்ட போய் சொல்கிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எலிசபெத் வந்து ஒரு வயதான ஒரு காலத்தில், எப்படி ஆபிராம் சாராளுக்கு ஈசாக்கு வயதான காலத்தில் பிறந்தது போல, இங்கேயும் பார்த்தீங்கன்னா எலிசபெத் வயதான காலத்தில் யோவான் ஸ்நானகன் எலிசபெத்தோட வயிற்றுல கர்ப்பத்தில் இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா மரியாள் போய் சொல்லுகிறாள், இது மாதிரி நான் தூதன் வந்து என்கிட்ட நற்செய்தியை சொன்னான், நான் ஒரு குமாரனை பெறுவேன் என்று சொன்னான், நான் ஒரு கன்னி தான் நான் சொன்னேன், ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நிழலிடும் போது இந்த காரியம் நடக்கும் என்று சொன்னான் என்று எலிசபெத் சொல்லும் போது எலிசபெத் வயிற்றில் இருக்க யோவான் ஸ்நானகன் துள்ளி குதிக்கிறான். துள்ளி குதிக்க மட்டும் இல்லை, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகிறாள். அந்த செய்தியை கேட்டோடனே உள்ள இருக்க குழந்தைய என்ன செய்யுதுன்னா அந்த சந்தோஷத்தால் நிரப்பப்பட்டு துள்ளி குதித்து ஆண்டவரை துதித்தது. அப்படிப்பட்ட நல்ல ஒரு விசேஷம்தான் ஆண்டவர் பிறப்பு. ஆண்டவர் பிறந்துட்டாரு. நிறையா ஆடு மேய்ப்பவர்கள் மேய்ச்சி கொண்டிருக்காங்க இரவுல. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வெளிச்சம் உண்டாகுது. அதில் பார்த்தீங்கன்னா தூதன் வந்து சொல்லுகிறான், பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று அந்த தூதன் சொல்லுகிறான்.
ஆண்டவர் பிறப்பு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மிக சந்தோஷத்தை உண்டாக்குற காரியம். ஏன் அது நல்ல சந்தோஷத்தை உண்டாக்குற காரியம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சும்மா நான் தெய்வம் என்று ப்ரூவ் பண்ணுறதுக்கு வரலங்க. ஆண்டவர் உனக்கும் எனக்கும் அவர் ரத்தத்தை சிந்தி நம் பாவத்தையும் நம் பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் மரிக்க அவர் வந்தாருங்க. He doesn't need to prove himself God. நான் தான் தெய்வம் என்று ப்ரூவ் பண்ண அவசியமே இல்லை. ஏன்னா அவர் கடவுள் தான். ஆனால் கடவுள் மனித ரூபமாக வந்து நம் பாடுகளையும் நம் பாவத்தையும் அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டாருங்க. நம்ம சாபத்தையும் நம்மளுடைய நோய்களையும் அந்த சிலுவையில் ஏற்றுக்கொண்டாருங்க. அதுதாங்க சுவிசேஷம், அதாங்க நற்செய்தி, அதாங்க மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் காரியம், அதாங்க நல் விசேஷமே. ஆண்டவர் பிறப்பு சும்மா நான் தெய்வம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைங்க. ஆண்டவர் பிறப்பு நான் உனக்காக நான் வந்தப்பா, நான் உன்னுடைய பாடுகளை ஏற்க நான் வந்தப்பா, உன்னுடைய பாவத்தை ஏற்க வந்தப்பா, உன் நோய்களை ஏற்க வந்தப்பா, உன் சாபத்தை உன்னை விடுவிக்க தான் வந்தப்பா என்று சொல்றதுக்காக. நீங்கள் ஒரு ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்ற, நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்ன தேடி வா, நீ என்ன தேடி வா, உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கையில் நல்ல விசேஷம் நடைபெறும், உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். ஏன்னா அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர் இயேசு. அப்படிப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்டவர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது உங்கள் வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக மாறும். இன்றைக்கு இயேசு உங்கள் வாழ்க்கையில் பிறப்பாராக. ஆண்டவர் இயேசு உங்கள் வாழ்க்கையில் பிறக்கும்போது உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறுங்க. அவர் உங்களை பாடுகளையும் உங்களை சாபத்தை எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார் சிலுவையில். உங்கள் பாடுகள் சாபங்கள் எல்லாம் மாறிடும். ஏன்னா ரட்சிப்புன்ற ஒரு பெரிய ஒரு காரியத்தை உங்களுக்காக பெற்றுக் கொடுத்தார். அது நிமித்தம் உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களும் மறந்து நீங்கள் இயேசுவே நோக்கி பார்க்கும்போது அந்த சந்தோஷம், தெய்வீக சந்தோஷமும் தெய்வீக சமாதானமும் வாழ்க்கை நிரப்பும். ஏன்னா இயேசு உங்கள் வாழ்க்கையில் வரும்போது. இன்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு உங்கள் வாழ்க்கையில் வருவாராக. உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாகவும் களிப்பாகவும் நல் விசேஷமாகவும் மாறுவதாக. இன்று உங்களுக்கு ஒரு நல் விசேஷம் காத்திருக்கிறது. ஆமேன்.